அடுத்த கேள்வி, குடிக்கிற பொருளை எப்படி குடிக்கிறது? நீங்க சொல்ல சாப்பிட்றத சொல்லிட்டீங்க, குடிக்கிறது ரெண்டு மெத்தடுங்க. கூலிங்காவோ சூடாவோ நீங்க ஒரு வேளை குடிக்கிறீங்கன்னு வச்சுங்க. ஆக்சுவலாக அதை அந்த மாதிரி குடிக்கக்கூடாது. சரி பரவாயில்ல குடிக்கிறீங்க. எப்படி குடிக்கிறீங்க? கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறோமா, கட கடக்கன்னு முழுங்கிடுறோமாங்க? சிப் சிப்பாக தான் குடிக்கணும். அப்போ குடிக்கக்கூடிய பொருளை நீங்கள் எப்படி குடிக்கலாம்? சிப் சிப்பாக குடிக்கலாம். அதுவும் ஆரோக்கியம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதமான வெப்பத்தில் இருக்கிறத நாம சிப் சிப் பண்ணி குடிக்க முடியுதாங்க? இல்லை அந்த மாதிரி தான் குடிக்கிறோமா? இல்லைங்க. எப்படி குடிக்கிறோம் பாருங்க, கண்டினியூவாக குடிக்கிறோம். ஆக்சுவலாக அப்படி குடிக்கக்கூடாதுங்க. எப்படி குடிக்கணும்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் அண்ணாக்க ஊற்றுங்க, எச்சி வச்சு குடிங்க, அது முக்கியம் இல்லைங்க. வாயில ஒரு அரை வாசியோ இல்லை முக்கால்வாசியோ தண்ணி நொம்பின உடனே எடுத்துடணும். இப்போ நான் என்ன பண்ணி குடு முழுங்கினேங்க மேடம்? கொப்பளிச்சு முழுங்கினேன். அல்லது சிப் சிப்பாக குடிங்க. இப்படி கொப்பளிச்சு குடிச்சீங்கன்னா நான் சொன்னது என்னென்ன நட என்னென்ன உமிழ்நீர் அதோட கலக்குங்க? ஹெல்ப்பர், கில்லர், சப்ரஸர், மெமரி. பாருங்க சூப்பரா அதை விளக்கம் நிறைய இருக்குதுங்க. ஹெல்ப்பர் ஹெல்ப் பண்றது, அந்த உமிழ்நீர் நம்ம ஹெல்ப் பண்ணுதுங்க. இப்போ உங்க முன்னால மாங்கான்னு சொன்ன உடனே எச்சி உரிச்சாங்க, அந்த எடுத்த உடனே ஊர்ற உமிழ்நீருக்கு பேர் என்னங்க? ஹெல்ப்பர். அந்த உணவு சுவையை கூட்டி கொடுக்கும், உணவுடைய சுவையை கூட்டிடும். அதுதாங்க உணவுடைய சுவையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்தது கில்லர், உணவுல இருக்கிற நச்சுத்தன்மையை பூரா கொன்றும். அதனாலதான் அதுக்கு பேரு கில்லர். இப்ப நம்ம என்ன பார்த்தோங்க மேடம் சாப்பிட்றதுக்கு? இப்ப லாஸ்டா இப்ப சொன்னது என்னங்க? எப்படி சாப்பிடணுங்க? உதட்ட மூடி சாப்பிடணும். இப்ப அடுத்ததுங்க மேடம், சாப்பிட்றதுக்கு முன்னால எப்பயுமே தண்ணி குடிக்க கூடாது. சாப்பிடும் போதும் தண்ணி குடிக்க கூடாது. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்கணும். டைம் சொல்றேங்க, நீங்க தண்ணி குடிச்சீங்கன்னா அரை மணி அரை மணி நேரத்துக்கு பிறகுதான் சாப்பிடணும். சாப்பிடும் போது தண்ணி குடிக்க கூடாது. சாப்பிட்டு முடிச்சு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்கணும். விக்குச்சுன்னா, சிக்கிச்சுன்னா, உரையரிச்சுன்னா, மூணு கேள்வி வந்துச்சாங்க. இது யார் யாருக்கும் நடக்கும் செக் பண்ணி பாருங்க. சாப்பாட்டை கவனிச்சு சாப்பிடாதவங்களுக்கு பூரா அது நடக்கும். நீங்க செக் பண்ணி பாருங்க. சாப்பாட்டை யார் யாரெல்லாம் கவனிச்சு சாப்பிடுறாங்களோ இந்த மூணுமே நடக்காது. விற்காது, சிக்காது, புறையேறாது. ஒன்னாங்க, நல்லா கவனிங்க. இந்த மூணுல ஏதோ ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாரோ உங்களை நினைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் உங்களை நினைக்கலங்க, நீங்க சாப்பாட்டை நினைக்கல.
ஸோ ஓகே வாங்க மேடம். இப்போ தண்ணியினுடைய தேவையை உடம்பு எப்படி உங்களுக்கு காட்டுது? எனக்கு தண்ணி வேணும்னு உங்க உடம்புக்கு தண்ணி வேணும்னு எப்படி தெரியும்? ஆ, தண்ணியினுடைய தேவை எது உங்களுக்கு முடிவு பண்ணுது? தாகம். சரிங்க. சாப்பிடும்போது அடுத்து மேடம் கேட்டாங்க, சுவை அதிகமா எச்சா இருந்துச்சுன்னா எப்படி? உப்பா இருக்குது, புளிப்பா இருக்குது, காரமா இருக்குது, நான் என்ன பண்றது? காரமா இருக்குதுன்னா நீங்க என்ன பண்ணணுங்க? காரத்தை குறைக்க வேண்டும். சோ அதுக்கு தண்ணி குடின்னு உடம்புக்கு. தண்ணியினுடைய மொழி என்னங்க? தாகம், அவ்வளவுதானுங்க. காரமா இருந்துச்சுன்னா நீங்க சுவைகளை கொஞ்சம் மாத்தி சாப்பிடுங்க, கொஞ்சம் இனிப்பு சேர்த்திங்க, அல்லது காரத்தை குறைச்சிக்கங்க, அல்லது கொஞ்சம் எண்ணெயை ஊத்திங்க, இல்லை சாப்பாட்டை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, ஏதோ இப்படித்தான் பண்ணணுமே தவிர தண்ணியினுடைய தேவைங்கிறது தாகம். தண்ணி குடிச்சீங்கன்னா எவ்வளவு நேரத்துக்கு அப்புறம் சாப்பிடணுங்க மேடம்? அரை மணி நேரம். சாப்பிடும்போது என்ன பண்ணக்கூடாதுங்க? சாப்பிட்டு முடிச்சு சரிங்க. ஒருவேளை இந்த ஒன்றரை மணி நேரத்தில் தாகம் வந்துருச்சு, அடுத்த கேள்வி தானுங்க. பாருங்க, மூணு கேள்வி விட வந்தாச்சுங்க. மூணாவது கேள்வி, ஒருவேளை தாகம் வந்துருச்சு, நீங்க தண்ணி குடிக்கலாம், ஆனா தண்ணி குடிக்க கூடாது. எப்படின்னா, இப்ப இந்த ஐயருங்க எடுத்துங்க, பிராமணர்கள் சாப்பிட்றதுக்கு முன்னால தண்ணி அப்படி ஊத்திட்டு கையை அப்படி சின்முத்திரை வச்சுக்குவாங்க. இந்த பக்கம் மூணு சுத்து, இந்த பக்கம் மூணு சுத்து அப்படிம்பாங்க. பார்த்துருக்கீங்களா? பாருங்க, இப்படி வச்சா தண்ணி நிறைய வைக்க முடியுமா? இப்படி வச்சா நிறைய வைக்க முடியுமாங்க? மூணு சுத்து சுத்துனா இங்கிட்டு மூணு இங்கிட்டு மூணு சிந்திரும். அப்போ இப்படி வச்சுக்குவாங்க, இங்கிட்டு மூணு இங்கிட்டு மூணுங்கும் போது முக்கால்வாசி கீழே விழுந்துரும். உரியும் போது மூணு தடவை உரியும் போது நிறைய குடிச்ச திருப்தி வந்துடும். மனசை ஏமாத்துறது, மனசை ஏமாத்துறது. பாருங்க, உணவு பாதைக்கும் சுவாச பாதைக்கும் இங்க இது வரைக்கும் தாங்க. உள்ள போயாச்சுன்னா வேற வேறங்க, உள்ள போயாச்சுன்னா அது வேற வேறங்க. உணவு பாதை வேற, சுவாச பாதை வேற. இப்ப நீங்க உறிஞ்சி குடிச்சீங்கன்னா உள்ள முத காத்து போகுது, ஃபர்ஸ்ட் காத்து தான் போகுது, ரெண்டாவதா தண்ணி போகுது. இப்ப அந்த தண்ணி இரைப்பையில உழுகாம புஷ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுரும். உறிஞ்சி புரிஞ்சாங்க? இதான் சயின்ஸுங்க. உரியிறோம், உள்ள போய் இரைப்பையில தண்ணி உழுகாம அதை புஷ் பண்ணி விட்டுருங்க. சோ இதனால உங்களுக்கு பொறையேறாது. இதே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. சோ அப்போ நீங்க தண்ணி குடிக்கும் போது எப்படி குடிக்கலாங்க? உறிஞ்சி குடிக்கலாம், கொஞ்சமா குடிச்சுங்க. இரைப்பையில செரிமானத்தை பாதிச்சிடக்கூடாது. உங்க வயிற்ற வயிற்றுக்குள்ள நீங்க சாப்பிட்ட சாப்பாட்டை செரிமானம் பண்றதுக்கு இதுல ஒரு சயின்ஸ் பாருங்க, இந்த சயின்ஸை நான் புரிய வச்சிடறேன். வயிற்றுக்குள்ள மிக்சியோ கிரைண்டரோ அருவாமனையோ கத்தியோ பிளேடெல்லாம் கிடையாது செரிமானம் பண்றதுக்கு. என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். அந்த ஆசிட் வந்து சுரந்துருச்சு அப்படின்னா பசி உங்களுக்கு தெரியும், அந்த சிம்டம் தெரியும். அந்த ஆசிட்டை எடுத்து இப்படி இந்த டேபிள் மேலே ஊத்துங்க, டேபிள் ஓட்டையாயிரும். இந்த மைக்கில் ஊத்துனா மைக் ஓட்டையாயிரும், மொபைலில் ஊத்துனா மொபைல் ஓட்டையாயிரும். அவ்வளவு வீரியம் இருக்கும். அது ஆசிட், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். அது தண்ணி குடிச்சிங்கன்னா அதனுடைய வீரியம் ஜீரோ பர்சன்டேஜ் குறைஞ்சு போயிடும். அப்ப அந்த உணவை செரிமானம் பண்றதுக்கு அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டுக்கு என்ன இருக்காதுங்க? வீரியம் இருக்காது. அப்போ உணவுல உள்ள சத்த உடம்பு உரியாது. அதுக்கு தான் தண்ணி குடிக்கும் போது நாம இந்த ஃபார்முலாவை தண்ணி குடிச்சீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிடுங்க, சாப்பிடும்போது தண்ணி குடிக்காதீங்க, சாப்பிட்டு முடிச்சு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணி குடிங்கிறோம்.